அனைவருக்கும் வணக்கம். என் பேர் R கவிதா ராஜேந்திரன், தஞ்சாவூர்லேருந்து. மீனாட்சி அம்மன் பாடல். மாசார பெண்ணே வருக, மாசார பெண்ணே வருக, திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாசாரை பெண்ணே வருக, மாசாரை பெண்ணே வருக, திரிபுரம் எதை எரித்த ஈசனின் பங்கே வருக. மாதவன் தங்கை வருக, மினினா அதில் ஏறி வாசலில் அங்கு வருக. மாதவன் தங்கை வருக, மினிரதம் ஏறியதில் வாசலில் இங்கே வருக. கோலமுகம் குறுகி நகையும் குளிர் நிலவான நல்வழியும் பிறை நூதும் விளங்கிடும் எழில் நீதில் சூழினும் தமிழ்மறை தொழுதும் மாசாரே பெண்ணே வருக, மாசாரே பெண்ணே வருக, திரிபுரம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக. நீர்வானம் நிலம் காற்று நெருப்பென்ன ஐம்பூதம் உனதனையே பணியாற்றி போற்றும் தேவர் ஆழ்வார்கள் இணையாவும் எழிலே உன் பாதம் தமிழரசம் போற்றுடுமே. திரிசூலம் கரம் ஏந்தும் மகாகாளி உமையே கருமாரி மகமாயி காப்பாற்று இறைவேளை. மாசாரி பெண்ணே வருக, திரிசூலம் அதை எரித்த ஈசனின் பங்கே வருக வருக வருக. மீனாட்சி அம்மன். கனியமுதே கருணை கடலே துணை நீயே சுந்தரேசர் மகிழும் மயிலே கதம்ப வணங்கு மயிலே மாதவர் போற்றும் எழிலே பாதமலர் தனை பணிந்தோமே, பாதமலர் தனை பணிந்தோமே. அங்கயற் கண்ணியே கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கை வைத்து அஞ்சுக மொழி உமையவள் வீற்றிருந்தாள், அஞ்சுக மொழி உமையவள் வீற்றிருந்தாள். அந்த அழகிய மாநகரம் மதுரையிலே மதுரையிலே, அந்த அழகிய மாநகரம் மதுரையிலே மதுரையிலே. வான்மதி சூடிய கணவர் சொக்கரோடு மாணிக்க தேரில் மரகத பாவை வந்தாள். வான்மதி சூடிய கணவர் சொக்கரோடு மாணிக்க தேர்விலே மரகத பாவை வந்தாள். வான்மதி சூடிய கணவர் சொக்கருடன் வைரமுடி மின்னிட மரகத பாவை வந்தாளே. வானவர் பூமாரி பொழிந்திடவே சிவகணம் ஒளிந்திடவே தேவி வந்தாளே மீனாட்சி வந்தாளே. அந்த அழகிய மாநகரம் மதுரையிலே தேனமர் சேலையா கதம்பவனம் அங்கு வனவரும் தங்க கோபுரம் எங்கும் காணும் தேன் தமிழ் பாவலரின் தேனாக காணலாம். மதுரையிலே தேனமர் சோலையாம் கதம்பவனம் அங்கு வானவரும் தங்க கோபுரமாம் எங்கும் காணும் தேன் தமிழ் பாவலரின் தேனாக காணும். ஆனந்த வெள்ளம் பெருகிட மீனாட்சி சன்னதியாம் ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சன்னதியாம். அந்த அழகிய மதுரையிலே மதுரையிலே மீனாட்சியாம் மீனாட்சியாம். அங்கயற் கண்ணியே கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சங்கிளி வைத்து கையில் வைத்து கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சங்கிளி கையில் வைத்து மதுரை மீனாட்சி மதுரை மீனாட்சி. நன்றி, வணக்கம்.